வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது exam aspirants YouTube channel. நம்ம பிரத்யேகம் என்ன பார்த்துட்ருக்கோம்? தமிழ் இலக்கணங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் சொல் இலக்கணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம் இப்போ. சரிங்களா? சொல், தமிழில் சொல் என்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பொருள் இருக்குது. சரிங்களா? என்னது? மொழி, பதம், கிளவி அப்படின்னு பல பேர் இருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த பதம் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம் இந்த வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா. அப்போ பதம் அப்படின்னா சொல்லு. அந்த சொல்லை நம்மால் பிரிக்க முடிந்தால் அது பேர் பகுபதம். ஒரு சொல்லை பிரிக்க முடிஞ்சால் அதுக்கு பேர் என்னது? பகுபதம். பிரிக்க முடியல அப்படின்னா பகாபதம். அப்போ பகுத்தல், ஒரு சொல்லை நம்மால் பகுக்க முடிந்தால் அது பகுபதம். இப்போ பகுபதத்தை பார்ப்போம். பகுபதம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு இரண்டு வகைப்படும். சரிங்களா? பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். இந்த பெயர் பகுபதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஒரு பெயர் சொல்லை உங்களால் பிரிக்க முடிந்தால் அதுக்கு பேர் பெயர் பகுபதம். இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்துங்க, பொன்னன். என்னது? பொன்னன், பொன் இணைப்பு அன் அப்படின்னு இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியும். சரிங்களா? அப்போ இந்த பெயர் பகுமானமானது ஆறாக வகைப்படுத்தப்படுகிறது. பொருள், பொருட்பெயர் பகுபதம், இடம், இடப்பெயர் பகுபதம். சரிங்களா? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்னு ஆறாக என்ன பண்ணலாம்? இந்த பெயர் பகுபதத்தை வந்து பார்த்தா நம்மளால் என்ன பண்ண முடியும்? வகைப்படுத்த முடியும். இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தா இந்த பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகிய ஆறினை அடிப்படையாக கொண்டு இந்த பெயர் பகுமானமானது பிறக்கிறது. இது பொருளை அடிப்படையாக கொண்ட பகுபதம். சரிங்களா? அப்போ பொன்னன் அப்படின்னா பொன்னை பொன்னை உடையவன், அதாவது தங்கத்தினை உடையவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இடை பகுபதம் எடுத்துக்குவோம். மதுரையான். மதுரையான்னா என்னது? அவர் வந்து பார்த்தா மதுரையை சார்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். மதுரை இணைப்பு ஆண். சரிங்களா? ஓகே, மதுரையான் அப்படின்னு அர்த்தம். காலம், ஆதிரை. அந்த ஆதிரைன்றது ஒரு காலத்தை குறிக்கும். ஆதிரை இணைப்பு ஆண், ஆதிரையான். சரிங்களா? பார்த்தீங்களா? இந்த விகுதி அனைத்துமே வந்து பார்த்தீங்க, இது எல்லாமே வந்து விகுதி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினையை குறிக்கின்றது. சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? விகுதி. இது என்னது? அன் அன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால் வினையை குறிக்கிறது, ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு விகுதி. சரிங்களா? ஓகே. சினை, கண்ணன். ஓகேங்களா? கண்ணன் என்ன சார்? கண் இணைப்பு அன். அப்போ கண்களை உடையவன், அழகிய கண்களை உடையவன். பார்த்தீங்களா? கண்ணன் அப்படின்னு ஏன் நம்ம வந்து கிருஷ்ணரை கூப்பிட்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கண் எப்படி இருக்குமா? அழகியதாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகிய கண்களை உடையவன் கண்ணன். சரிங்களா? குணம், குணம் எடுத்துங்க. இப்போ என்ன பண்ணுறோம்? கரியன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? கரியன்னா கருமை இணைப்பு அன் கரியன், கருமை நிறத்தை உடையவன் அப்படின்னு அர்த்தம். கருமை நிறத்தை உடையவன். அப்போ இந்த குணமானது வெளிப்படுகிறது, அந்த நிறப்பண்பானது வெளிப்படுவதால் இது வந்து என்ன சொல்கிறோம் நம்ம குணம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? குணம் ஆர் பண்பு எப்படின்னாலும் சொல்லலாம். தொழில் உழவன். ஓகேங்களா? உழவு இணைப்பு அன், அந்த தொழிலை அடிப்படையானது உழுதல் அப்படின்னு தொழில் தொழிலை செய்யக்கூடியவர் தான் வந்து பார்த்தோன்னா உழவன். அப்போ இந்த பெயர் சொல்லானது பிரிக்க முடிந்தால் அது பெயர் பகுபதம். இது பொருள், இடம், காலம் ஆகிய ஆறினை அடிப்படையாக கொண்டு என்னது ஆறாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அப்போ பகுபதம்னா என்ன சார்? ஒரு சொல்லை உங்களால் பிரிக்க முடிஞ்சா அது பெயர் பகுபதம். ஒரு சொல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படுத்தாங்க. ஒன்று பெயர் பகுபதம், வினை பகுபதம். அப்போ வினை பகுபதம்ன்றது ஒரு வினை சொல்ல உங்களால் பிரிக்க முடிஞ்சா அது பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வினை பகுபதம். இப்போ ஓடுகின்றான் அப்படின்றத எடுத்துக்கங்க. ஓடுகின்றான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினை, ஒரு செயல், ஓடுதல் எனக்கூடிய ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். சரிங்களா? அப்போ இதை பிரிக்கிறீங்க அப்படின்னா ஓடு கின்று ஆண், ஓடுகின்றான். சரிங்களா? அப்போ என்ன பண்ண முடியுது? இந்த வினைச்சொல்லானது பிரிக்க முடிகிறது. அப்போ பிரிக்க முடியக்கூடிய வினைச்சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வினை பகுபதம். சரிங்களா? சரிங்க சார், இங்கே வருவோம், இந்த பகுதிக்கு வருவோம். இது பகுதி, இடைநிலை, விகுதி. ஒரு சொல்லை உங்களால் பிரிக்க முடிஞ்சா ஓகேங்களா, அதில் கண்டிப்பாக அமையக்கூடிய இரண்டு உறுப்புகள் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பகுதி, விகுதி. இப்போ நீங்கள் அந்த பெயர் பகுபதத்திலே எடுத்துக்கங்க. பொன்னன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது எப்படி பிரித்தோம் நம்ம? பொன் இணைப்பு அன். அப்போ ஒரு சொல் பிரிக்கக்கூடிய ப பிரிக்கக்கூடியதாக அமைந்தால் கண்டிப்பாக அதில் இடம்பெறக்கூடிய உறுப்புகள் எது சார்? ஒன்று பகுதி, இன்னொன்று விகுதி. சரிங்களா? அப்போ இடைநிலை அமையணுமா அப்படின்னு கேட்டால் இடைநிலை அமையலாம், அமையாமலும் போகலாம். இடைநிலை அமைந்தால் என்ன தெரியும்? தெளிவாக தெரியும். ஒன்று அது எதிர்மறையா அல்லது காலம் அப்படின்றது தெரியும். இப்போ ஓடுகின்றான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது நிகழ்காலத்தை குறிக்கிறது. ஆகவே இது நிகழ்கால இடைநிலை. அப்போ இடைநிலை என்பது எதை சார் உணர்த்தும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது உடன்பாட்டில் வருது. உடன்பாடா எதிர்மறையா, இறந்த காலம், அதாவது நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றினை காட்டக்கூடியதான் இடைநிலை. சரிங்களா? இங்கே வந்துடுவோம். ஓடு எப்படி இருக்கு? கட்டளையாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த வினை பகுபதத்தின் பகுதியானது எப்படி இருக்கும்? கட்டளையாக இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களை வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. அப்போ ஒரு சொல்லானது பகுபதமாக அமைந்தால் எந்த பகுபதத்தின் பகுதி கட்டளையாக அமையும் அல்லது ஏவலாக அமையும் அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ பெயர் பகுபதம், வினை பகுபதம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ வந்து பார்த்தா உங்களுக்கு பதில் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பகுபதம், பி வினை பகுபதம், C A and B, D எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதாவது எந்த பகுபதத்தில் பகுதி கட்டளையாக ஏவலாக அமையும் அப்படின்னு கேட்டுறாங்கன்னு வச்சுங்க. நம்ம என்ன சொன்னோம் இங்கே? இந்த பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகிய ஆறினை அடிப்படையாக கொண்டு பெயர் பகுமானமானது வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் எதில் எடுத்துக்கிட்டாலும் எதுவுமே என்னவா இருக்காது, ஏவலாக இருக்காது. ஆனால் நீங்கள் வினை பகுபதத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த வினை பகுபதத்தின் பகுதியானது வந்து பார்த்தா கண்டிப்பாக என்னவா இருக்கும், என்னவா தான் இருக்கும், கட்டளையாக தான் இருக்கும், ஏவலாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு சொல்லானது பிரிக்கக்கூடிய பகுபதமாக அமைந்தால் கட்டளையாக எது அமையும் அப்படின்னு வந்து பார்த்தா வினை பகுபதத்தின் பகுதி கண்டிப்பாக கட்டளையாக அமையும். சரிங்களா? நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டியது. அப்போ ஒரு சொல்லானது பிரிக்கக்கூடியது பகுபதமாக அமைந்தால் அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எது? பகுதியும் விகுதியும் கண்டிப்பாக அமையும். இடைநிலை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அப்படி இடைநிலை இருந்தால் என்ன சார் நடக்கும்? அப்படி இடைநிலை இருந்தால் அது உடன்பாடா, எதிர்மறையா அல்லது காலத்தினை தெளிவாக காட்டும். இதுதான் நீங்கள் என்ன பண்ணணும், நினைவில் நிறுத்த வேண்டும். அடுத்து வருகின்ற வகுப்பில் பகாபதத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.